வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் பொத்தூரில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அன்னபூரணி உடனுறை ஸ்ரீ ஓதனேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. திருவள்ளூர் மாவட்டம் பொத்தூரில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அன்னபூரணி உடனுறை ஸ்ரீ ஓதனேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருக்கயிலாய பரம்பரை மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் ஸ்ரீல ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் திருக்கரத்தினால் கருவறையில் வீற்றிருக்கும் தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா 16.02.2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 7.30 மணிக்கு மேல் 9.30 மணிக்குள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை 10 மணிக்கு திருக்கல்யாண வைபவமும், காலை 11 மணிக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய திருப்பணி குழுவினர் மற்றும் பொத்தூர் ஊராட்சி கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.